திருவெள்ளங்குளம் முப்பத்தி எட்டாவது திவ்ய தேசம். அலர்மேல் மங்கை சமேத அண்ணன் பெருமாள் என்கிற ஸ்ரீனிவாச பெருமாளே நமக. துந்துமாரன் என்ற அசுரனுக்கு சுவேதன் என்ற மகன் இருந்தான். மிகவும் செல்லமாக வளர்க்கப்பட்ட மகனுக்கு அவனுடைய ஒன்பதாவது வயதில் அகால மரணம் சம்பவிக்கும் என்று வசிஷ்ட முனிவர் கூறினார். இதை கேட்டு அதிர்ந்த மன்னன் தன் மகனை காப்பாற்ற ஏதேனும் வழி உள்ளதா என்று வசிஷ்ட முனிவரிடம் கேட்டான். திருநாங்கூர் என்ற ஊருக்குச் சென்று அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி அங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளை வேண்டி தவம் இருந்தால் தகுந்த பலன் கிடைக்கும் என்று கூறினார் முனிவர். வசிஷ்ட முனிவர் கூறியபடி சுவேதன் குளத்துக்குச் சென்று அங்கு நீராடி முனிவர் கூறிய நரசிம்ம மிருத்யுக்ஷ்ம மந்திரத்தை ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி முன் அமர்ந்து கூறி வந்தான். சுவேதனின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்த பெருமாள் நரசிம்ம மந்திரத்தை தொடர்ந்து கூறியதால் நீ சிரஞ்சீவி ஆவாய். அத்துடன் எவனொருவன் இத்தலத்தில் அமர்ந்து எட்டாயிரம் முறை இம்மந்திரத்தை கூறுகிறானோ அவனுக்கு யம பயம் கிடையாது என்று அருளினார். இதனால் சுவேதன் சிரஞ்சீவித்துவம் பெற்றான். இத்தலம் வைஷ்ணவ தலத்தில் யமபயம் நீக்கும் திருத்தலம் ஆகும். திருவெள்ளக்குளம் என்ற சொல் இத்தலத்தில் முன்புறம் அமைந்துள்ள சுவேத புஷ்கரணி தீர்த்தத்தால் உண்டாயிற்று. வடமொழியில் சுவேதம் என்றால் வெண்மை. எனவே சுவேத புஷ்கரணி வெள்ளக்குளமாகி வெள்ளக்குளமாயிற்று. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி ஏழு பாசுரம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறு. பூ ஆர் திரு மாமகள் புல்லிய மார்பா நா ஆர் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆ அடியேன் இவன் என்று அருளாயே. பாசுரத்தின் பொருள்: தாமரை மலரில் வாழும் திருமகளார் புணர்ந்த திருமார்பை உடையவனே, உலகத்தார் நாக்கிலே நிறைந்திருக்கிற புகழை உடைய வைதீகர்கள் நித்தியவாசம் செய்கிற திருநாங்கூர் திருவெள்ளக்குளத்தில் உறைவோனே பெருமாளே, இந்த அடியவன் சம்சாரத்தில் ஐயோ ஐயோ என்று வருந்துகிறேன். என் திருவுள்ளம் இறங்கி நீ எனக்கு அருள் புரிவாயாக என்கிறார் திருமங்கையாழ்வார்.